ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். இறை இன்பக் குழைவு என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் கலைசார் முடிவு கடந்து உணர்வு கடந்து நிறைவாய் கரிசலதாய் கருணைமயமாய் விளங்கும் சிதாகாய நடுவில் இயற்கை உண்மை தலைசார் வடிவில் இன்ப நடம் புரியும் பெருமை தனி முதலே சாகா கல்வி பயிற்றி என்னுள் சார்ந்து விளங்கும் சர்க்குருவே புலைசார் மனத்து சிறியேன் தன் குற்றம் அனைத்தும் பொறுத்து அருளி பொன் பொன்றா அழியா வடிவு கொடுத்து எல்லாம் புரி வல்லபம் தந்து அருள்ஜோதி நிலைசார் இறைமை அளித்தனன். நான் பொதுவில் ஞான நீதி எனும் நிறுத்தம் புரிகின்றேன். புரிதல் நீயோ நானோ நிகழ்த்தாயோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார். கடவுள் அனாதி, காற்றும் அனாதி, அறமனாதி, ஆன்மானாதி. அண்டா சராசரம் அனைத்தையும் படைத்து காத்து மறைத்து இயக்கி அருளுடன் அருள்பவர் இறைவர். அருளும் அருளும் அவன் போன்று அனாதியான சக்தியை ஆகிய காற்றும் தான். இந்த பேருண்மையை உணர்த்த இறைவன் காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் தழைக்கும்படி செய்து அருளாட்சி புரிகின்றார். அவ்வாறு உலகியல் அறிவு விளங்க சரியை, கிரியை, யோகம், ஞான மார்க்கம் காட்டி அதற்கு மேல் வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் முதலிய கலைகளை காட்டி இறைவன் அறத்தை வலியுறுத்துகிறார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் திருவள்ளுவர் கடவுளார் நாம் அடைய வேண்டிய உறுதி பொருள் நான்கு. அது அறம், பொருள், இன்பம், வீடு என கூறி அறத்தால் விளைவது பொருள், பொருளால் விளைவது இன்பம், இன்பம் சிற்றின்பம் பேரின்பம், வீடு பேரடைய பேரின்பமாகிய வீடு பேரடைய ஜீவன் சுதந்திரம் அடைய சிந்தையும் எண்ணமும் மொழியும் செல்லா நிலைமை தாகலின் துறவு எனும் காரணமையால் கூறப்பட்டதென்றார். அறிவுக்கு ஏற்றாற்போல் அறமும் போதிக்கப்படுகிறது.
ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இறைவன் குறிப்பு தருகிறார். மண்ணுயிர் நிலை பெற்ற உயிர், மண்ணுயிர் ஓம்பி வாழ்வார்க்கு இல் என்ப பிற உயிர் அஞ்சுமின எனவும், தான் ஊன் பெருக்க பெரிதின் ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள் எனவும், உயிருக்கு ஊதியம் தேடணும் அது ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் உள்ளை ஊதியம் இல்லை உயிருக்கெனவும், யாருக்கு கொடுக்கணும் என வறியவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குரு எதிர்ப்பை நீரது உடைத்தனவும், அப்படி கொடுத்தால் அதன் வல்லமை எப்பேற்பட்டது. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவா ஆற்றன் பின் எனவும், தன் பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக வைக்கக்கூடிய இடம் அட்டார அதிபேசி தீர்த்தல் அகதொருவன் பெற்றான் பொருள் வைப்புள் எனவும், இப்படி வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்க்கு தவம் எதெனில் உற்ற நோய் நோற்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்குரு என அறம் தழைக்க உலக உயிர்கள் தழைக்கும், அறம் அழிந்தால் உலக உயிர்கள் அழியும் என இறைவன் அவ்வப்போது சான்றோர்கள் வாயிலாக பல அல பல அற ரகசியங்களை மறைத்து கூறியுள்ளார். நேரடியாக கூறினால் அறிவின் தென்மை தெளிவின்மையால் விளங்க மாட்டார்கள் என மறைமுகமாக கூறியுள்ளார். அதில் தோன்றிய வேத ஆகம புராண இதிகாசம் இதிகாசம் ஆக உலக மாந்தர்கள் அதில் உள்ள உண்மையை விட்டு கதையை பின்பற்றுகின்றனர். உதாரணம் கணபதி. கண்ணின் கண்ணில் உள்ள பதி இறைவன் கணபதி உண்மை அறியவில்லை. அதனால்தான் பெருமான் தோன்றிய வேத ஆகமத்தை சாலம் என உரைத்தோம். சொற்பொருளும் இலக்கியமும் பொய்யென கண்டறியேல் ஊன்றிய சொல்லப்பட்ட வேத ஆகமத்தின் உண்மை நினை காக்கும். அதில் என்ன உண்மை உள்ளது என கண்டு அறிந்து உலகவரி உலகறி வேதாகமத்தை பொய் என கண்டுணர்வாய். கதையை நம்பி மோசம் போய்விடாதே, உண்மையை மட்டும் எடுத்துக்கொண்டு மேலே போய் என்கின்றார் பெருமான். இந்த கலைகள் யாவும் கடந்து காற்றின் இயக்கமாகிய மனம் கடந்து ஜீவன் கடந்து முத்தி நிலை சித்தி நிலை அடைந்தது. நிறைவான முடிவான முடிவு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கரிசேலதாய் எவ்வித குற்றமற்றதாய் கருணைமயமாய் விளங்கும் சிதாகாச நடுவில் இயற்கை உண்மை இயற்கை உண்மை பரமாச சொற்பராகிய இறைவன் பேரறிவு பெரும் ஜோதி அவரே பூரண ஆகாயம் எனும் பொதுவில் இலகு சிதகசமதமாய் பரமகாச இயல்பாய் இணை ஒன்றும் இல்லாதாய் உயிருள் யாம் எம்முள் உயிராக உள்ளார். ஐயாயிரத்தி முன்னூற்றி பத்தாம் பாடல் ஒன்றான பூரண ஜோதி அன்பில் ஒன்றாத உள்ளத்தில் ஒன்றாத ஜோதி என்றா ஒளிகின்ற ஜோதி என்றும் விளங்கிய என் உயிர் ஜோதி என தெளிவாக கூறுகிறார். சுத்தசன்மார்ப அனுபவம் கண்டத்துக்கு மேல் தலைதான் சிதாகாசம். நடுவுள் இயற்கை உண்மை இயற்கை உண்மை என்றும் அழியாது. பரமகாச இறைவனின் அம்சமாக அனாதியாக ஆன்ம அணு ஒளி ஒளிக்குள் ஒளியாய் சிறிய ஒளியாய் சிற்றறிவாய் உள்ளார். அதுவும் இதை சான்றோர் தன் இறை அனுபவத்தில் கண்டனர்.
நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளி காணின் முற்றும் அழியாத உடம்பு, உச்சிக்கு கீழே உண்ணாவுக்கு மேலே வைத்த விளக்கெரியதடி வாழை பண்ணி, புருவத்து இடைவெளி நெற்றிக்கு நடுவே உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம், பற்றுக்கு பற்றாய் பரமன் இருப்பிடம் திரு சிற்றம்பலமென இங்கு உற்று அறிந்தேன் உணர்ந்தேன். அந்நாள் காற்றின் இயக்கம் காட்டிய இறைவன் அன்று அவர்களுக்கு ஒளி இயக்கத்தை மறைத்து விட்டார். அறிவுக்கு ஏற்றாற் போல் தன் அருளை வெளிப்படுத்துகிறார். கருணைமயமாய் விளங்கும் எல்லா உயிரிடத்தன்னை சா எல்லா உயிர்களிடத்தும் தன்னை சார்ந்தோர் மட்டும் செ அன்பு செலுத்துகிறது உயிரின் குணம். இறைவனின் குணம் அருள் வடிவினர். இப்போ உயிரில் அது செய்த நல்வினை தீவினையை ஏற்ப அருள் சக்தி கருணை வெளிப்படுகிறது. எங்கே கருணை உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சுவாமி. கருணை வெளிப்படுவது யாரே எண்ணினும் இறங்குகின்றாருக்கு சீரழிக்கும் சிதம்பர சுவாமி எனவும் உறுதி செய்கிறார். இந்த ஜீவனில் அன்பு எல்லோரிடத்தும் ஜீவதேவி புரிந்து அருளாக மாறணும். அருளாக மாறினால்தான் தன்னை அறிவால் அறியும் அறிவு உண்டாகும், அருளறிவு ஆகும். அப்போ காற்றின் இயக்கம் எண்ணம் நினைப்பு செயல் இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் நின்று தடைபடாது தன் தரத்துக்கு தக்கவாறு தினசரி பலகாலம் செய்து ஆற்றல் கூடி ஒளி இயக்கமாகிய ஆன்ம அணுவுடன் கூடணும். இந்த பாதை இப்போதுதான் காட்டப்பட்டது. இதை காட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் கடந்து எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதி ஆகிய இறைவன் தயவு உண்டு ஜீவன்கள் மேலேற துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என மொழிந்துள்ளார். மேலும் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. அவர் காட்டிய பாதை அவரை அடையும் பாதை என அவ்வழி சென்று வென்ற வென்றவர்தான் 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 நம் ஐயா. இதனை கற்றேன் சிற்றம்பல கல்வியை கருணை நெறி உற்று எக்காலமும் சாகாமல் ஓங்கும் ஒளி வடிவம் பெற்றேன். உயர்நிலை பற்றேன், உலகில் பிற நிலையை பற்றேன். சிவானந்த பற்றே பற்றென பற்றினே. இந்நிலையதான் இயற்கை உண்மை. தலைசார் வடிவில் இன்ப நடம் புரியும் த பெருமை தனி முதலே. இதனை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்க ஆவயம். திருச்சிற்றம்பலம்.